ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, போதனை நாள் ஏழு ஏழு எழுபத்தி ஆறு புதன்கிழமை. பேசுவது என்றால் ஞானியாயிருந்தாலும் எல்லோரிடமும் எல்லா காலத்திலும் உண்மையை மறைக்காமல் பேசுதல் தவறு. சீக்கிரசி இருக்க வேண்டும். பிறகு சொல்ல வேண்டியதை முன்னால் சொன்னால் பயன் அனுகூலமாகுமா? அதுபோலவே ஏற்றுக்கொள்பவர்களுடைய நிலைமை பக்குவம் பார்த்து சொல்ல வேண்டும். மைத்ரேயினியிடம் சொன்னதை காத்யாயினியிடம் சொன்னால் பலன் தராது. நிறைய தின்பண்டம் அறைக்குள் இருப்பதாக குழந்தையிடம் சொல்லக்கூடாது. கணக்கில்லாமல் தின்று நோய் வரும். தேசம் காலம் பாத்திரம் பார்த்து ஞானியும் பழக வேண்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.